ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இப்போ நம்ம மாடித்தோட்டத்தோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். மாடித்தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில காய்கள் எல்லாமே வந்திருக்கு, சிலதெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு, பூ விட்டுருக்கு, அதெல்லாம் பார்ப்போம். வந்து கத்திரிக்காய் தான் வந்து ரொம்ப ஜாஸ்தி வந்து வந்திருக்கு. ஏன்னா எல்லாம் நிறைய கத்திரிக்காய் செடி தான் வந்து வச்சுருக்கோம் இல்லையா? அப்போ அதெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே பார்த்துன்னு வருவோம். எல்லாமே வரிசையாக நீங்கள் எல்லாம் பார்த்தது தான். இது வானம் பார்த்த மிளகா, ஸ்ட்ராபெரி. புது சப்ஸ்கிரைபருக்கு வேண்டி ஒரு தடவை அப்படி வந்து காட்டிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாவைக்காய் வந்து போட்டிருந்தோம் இல்லையா? இதை பாருங்கள், நிறைய பிஞ்சு வந்து வச்சுருக்கு, நிறைய காயும் வந்திருக்கு. இங்கே ஒன்று இருக்குது, இதில் ஒன்று வந்து குட்டியாக வந்து வைக்கிறது, இங்கே ஒன்று வைக்கிறது, இங்கே ஒன்று வந்திருக்கு. இதில் பாருங்கள், இங்கே ஒன்று பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, குட்டியாக அழகாக வந்து வருது. இங்கே மேலே இதெல்லாம் ஒன்று ஒன்றா அப்படியே வந்து பிஞ்சு வந்து வச்சுட்டுருக்கு. இதிலெல்லாம் வச்சுட்டு வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு 5 6 வந்திருக்கு, 2 பெருசாக இருக்குது, பாக்கியெல்லாம் இப்போ தான் பிஞ்சு வந்து வருது. இந்த பாருங்கள், பிஞ்சு அழகாக வந்திருக்கு, பார்க்குறதுக்கு ரொம்பவும் அழகாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2-3 நாளாக மழை, நான் தண்ணி கூட விடுறது கிடையாது, மழை தான் வந்து பெஞ்சுட்டுருக்கு. கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது, ஜாஸ்தி வெயில் இல்லை. ஆனால் இப்போ தான் தூறல் போட ஆரம்பிக்கிறது. நல்ல ஒரு மழை, நேற்றுக்கு நல்ல ஒரு மழை கோயம்புத்தூரில் வந்து பெஞ்சுது. இன்றைக்கி வந்து நல்லா இருட்டிட்டு வந்துட்டுருக்கு. இந்த பக்கம் இதெல்லாம் வந்து கிரேப்ஸு, இது கத்திரிக்காய். இதில் பாருங்கள், கத்திரிக்காய் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த கலர் இங்கே பாருங்க, இது வந்து 2 செடியாக இருக்குது. இதில் வந்து விதை போட்டதில் சைடில் எல்லாம் நிறைய நாற்று, இதெல்லாம் எடுத்து எடுத்து வைக்கணும். நிறைய வந்து வச்சாச்சு. இது கொய்யா, இது வந்து சாத்துக்குடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூ வந்து விட்டுது, எல்லாம் இப்போ உதிர்ந்துடுது. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நிறைய எல்லாம் வரும்னு நினைக்கிறேன். பூவும் காயுமா வச்சது எல்லாம் உதிர்ந்துடுது. இனி அடுத்த தடவை வரும்போது நல்லா வரும். வரும்போது நான் அப்படியே உங்களுக்கு வந்து காட்டுறேன். நம்மளோட அடினியம் பாருங்கள், 2 கலர் சொன்னேன் இல்லையா, ரொம்ப சூப்பராக வந்து கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுலேயே சேண்டல், நடுவில் வந்து பிங்க்கு மாதிரி, இது வந்து பிங்க்கு, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதிலெல்லாமும் நான் வந்து விதை வந்து போட்டிருந்தேன். பச்சை மிளகாய் இதில் ஒரு 2-3 தான் இருக்குது இப்போது. பச்சை மிளகா நாற்று போட்டிருந்ததில். இல்லை ரோஸு, இதில் ஒரு அவரைக்காய் வந்து இருக்குது, வச்சுருந்தேன் நான் அவரைக்காய் நாற்று, அவரைக்காய் விதை போட்டதில்.
இந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பச்சை மிளகாலாம் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. கத்திரிக்காய் பாருங்கள், இதிலே வந்து 2 இருக்குது. அடுத்து பூ வந்து விடுறது. இங்கே பாருங்கள், நான் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு நட்டு வச்சேன்னா ஒன்று வரலன்னா ஒன்று பிடிச்சி வர நம்ம காப்பாற்றலாம் அப்படி சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு நட்டுருந்தேன். இந்த ஒரு கத்திரிக்காய் ஒயிட்டும் வயலட்டுமா கலந்த மாதிரி இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, இதில் ஒன்று. இது வந்து பச்சை மிளகா. இங்கே ஒரு சின்னதாக ஒரு கத்திரிக்காய் நாற்று வச்சுருக்கேன். இது பச்சை மிளகா தான். சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இதெல்லாம் நாற்று தான் நிறைய போட்டிருந்தா சொல்லி இல்லையா, எல்லாம் சின்ன சின்னதாக இருந்தது, எல்லாம் பெருசாக வந்திருக்கு. அப்பப்போ ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து இடம் இருக்கிறத பார்த்து மாற்றி வைப்பேன். இது எல்லாமே கத்திரிக்காய் தான். ரொம்ப சூப்பராக செழிப்பாக நல்லா வந்துட்டுருக்கு. சிலதெல்லாம் மட்டும் வந்து பூச்சி அந்த பக்கம் உள்ளதுலலாம் வந்து பூச்சி வந்திருக்கு. காட்டுறேன் அப்படியே உங்களுக்கு. இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூ வச்சிருக்கு, பூ விட்டு காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் இதில் எல்லாமும் இப்போ தான் பூ விட ஆரம்பிக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு காய் 2 காய் இருக்குது. மேலெல்லாம் பூ விட்டுருக்கு, இதெல்லாம் பூ விட்டு பிஞ்சு வந்திருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பிஞ்சு. இதுலேயும் இப்போ தான் வந்து பூ விட ஆரம்பிக்கிறது. இந்த சின்ன சின்னதாக இருக்குது இந்த நாற்றெல்லாம். இதெல்லாம் அதுக்கப்புறமா வச்சது தான் ஒன்று ஒன்றா. இதில் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு வந்து விழுந்தெடுத்து இதில் வச்சது அப்புறமா எடுத்து வைக்கணும். இது வந்து தக்காளி. தக்காளி இதிலெல்லாம் வந்து இந்த பச்சை இந்த வெள்ளை பூச்சிகள் நிறைய வந்து இருக்குது. இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாவைக்காய் போட்டிருந்தேன். அதுலேருந்து ஒரு பாவைக்காய் வந்து முன்னாடி பழுத்தது வந்து இருந்தது. அதை எடுத்து நான் அதில் விதை போட்டதெல்லாம் எல்லாமே வந்திருக்கு. இதுவும் கத்திரிக்காய் பூ விடுறது. இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாவு பூச்சி இருக்குது. இது ஒரு 3 செடிகள் மட்டும் மாவு பூச்சி வந்து வந்திருக்கு. இதிலலாம் இங்கே இருக்கிற ஒரு 4 செடிக்கு. இதெல்லாம் வந்து ஃப்ளவர்ஸ் தான். இது எல்லாமே நான் வந்து பூக்காக விட்டுட்டேன். இந்த பிங்க்கு இது நான் வந்து நிறைய வந்து காமிச்சிருக்கேன். மொட்டு வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் வந்து பூத்துட்டு இப்போ இந்த கலர் தான் இது பூத்துட்டு முடிஞ்சது. இது பூத்ததுக்கப்புறமா வந்து இது வந்து அப்படியே இதோட கட் பண்ணிடணும். கத்திரிக்கோலில் கட் பண்ணால் நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக அப்படியே இது பண்ணுறேன். கட் பண்ணால் தான் உங்களுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு மொக்கு வைக்கும். அதுலேருந்து இது நல்லா வாடினதுக்கப்புறமா இதை வந்து நம்ம அழகாக கத்திரிக்கோலில் கட் பண்ணி விட்டோம்னா அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து புது துளிர் வந்து மொக்கு வைக்கும் உங்களுக்கு. இது கெலாஞ்சி. இதிலெல்லாம் சைடில் வந்து குரோட்டன்ஸ்லாம் சும்மா அழகுக்காக அப்படியே மாட்டியிருக்கேன். இதெல்லாம் கத்திரிக்காய், நிறைய கத்திரிக்காய் வந்து இந்த தடவை வந்து போட்டதில் வந்தது. எல்லாமே எடுத்து நான் வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ தான் வந்து வைக்கிறது. இதில் வந்து காய்ச்சிருக்கு பாருங்கள், இதில் ஒன்று காய்ச்சிருக்கு. இதிலலாம் வந்து இப்போ தான் வந்து வைக்கிறது. இதெல்லாம் பாவைக்காய் நான் சொன்னேன் இல்லையா, பாவைக்காய் வந்து எடுத்து நிறைய உள்ள விதை இருந்தது. அது எல்லாமே எடுத்து இது ஃபுல்லாகவே எல்லாமே வச்சுருக்கேன். இதில் வச்சது மட்டும் வரல, இதில் எல்லாமே வந்து வந்திருக்கு.
இதில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தான் வச்சுருக்கேன். இது வந்து நான் விதை போட்டுட்டு திருப்பி எடுத்து மாற்றி வைக்கிறதுக்காக இதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். இந்த எல்லாமே இதில் ஒரு கத்திரிக்காய் எடுத்து வச்சேன். இந்த பேக் காலியாக இருக்கிறதுனால இதில் இந்த ட்ரேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக விதைகள் கிடச்சா அதில் போட்டுட்டு மாற்றி வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இது எல்லாமே குரோட்டன்ஸ், சும்மா அழகு செடிகளுக்காக வச்சுருக்கேன். இதில் ஒரு துளசி ஒன்று தானாகவே வந்திருக்கு, வரட்டுன்னு விட்டுட்டேன். பாவைக்காய் எல்லாம் காலியாக இருந்ததுனால நான் வந்து பாவைக்காய் விதை இருந்ததுனால எல்லாமே எடுத்து போட்டேன். இது வந்து அழகாக நம்ம மேலேயே ஏற்றி விட்டேன், நல்லா துளுத்து நல்லா வரும். இதெல்லாம் வந்து டேபிள் ரோஸ் வச்சுருக்கேன் இதிலெல்லாம். இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா இது கத்திரிக்காய், இது வந்து அவரைக்காய், இது அவரைக்காய், இங்கே கத்திரிக்காய், இது வந்து மாயிஞ்சி, இது எல்லாமே கத்திரிக்காய் தான். இது வந்து இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இது நிறைய இதுலேயும் வந்து பூச்சி இருக்குது, மருந்து அடிக்கணும். இதிலெல்லாம் வந்து பூ வச்சு காய் வச்சுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நான் வந்து சொல்லி இந்த வெண்டைக்காய் வந்து போட்டிருந்தேன்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து வந்திருக்கு. ஒன்று பெருசாக இருக்குது, இதெல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது. இதெல்லாம் எடுத்து நம்ம மாற்றி வைக்கலாம். ஒரு கத்திரிக்காய் இருக்குது, இது எல்லாமே எடுத்து எடுத்து மாற்றி வைக்கணும். இதெல்லாம் வந்து தட்டைப்பயிறு அன்றைக்கி நான் போட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அது ரெண்டு இருக்குது. இது வந்து சொரக்காய் அன்றைக்கி போட்டிருந்ததில் ஒரு 2-3 இருந்தது போட்டேன், அதில் ஒன்று தான் வந்து வந்திருக்கு சொரக்காய். இதுவும் தட்டைப்பயிறு தான் இதில் போட்டதில். இது ஒன்று நல்லா பெருசாக வளர்ந்தாச்சு. இது வந்து மேலே வந்து கட்டி விடணும். இது ஒன்று வந்திருக்கு இப்போ தனியாகவே. விதை எல்லாத்துலேயுமே வந்து இருந்த விதையெல்லாம் வந்து போட்டிருந்தேன், இதில் ஃபுல்லாகவே வந்து போட்டிருந்தேன். எல்லாம் கத்திரிக்காய் தான், இதில் எல்லாமே கத்திரிக்காய். அது போட்ட கத்திரிக்காய் ஃபுல்லாகவே எல்லாமே வந்திருந்தது. நிறைய இருந்ததுனால நான் என்ன பண்ணேன், எல்லாத்துலேயுமே எல்லாம் காலியாகவும் இருந்ததுனால எல்லாத்துலேயுமே வந்து கத்திரிக்காவே வச்சேன். நிறைய இப்போ வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. மழைங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தண்ணி விடுற வேலையில் இப்போ வந்து மழை பெஞ்சப்போ உரமும் வந்து போட முடியலை. அடுத்து நமக்கு வந்து நல்லா வெயில் காயும் போது தண்ணி விட்டு நமக்கு கொஞ்சம் லிக்விடாக ஏதாவது கொடுக்கலாம், இல்லை நம்ம உரங்கள் ஏதாவது வேணாலும் போடலாம். அடுத்து என்ன போடும்போது நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் என்ன உரங்கள் கொடுக்குறேன் அப்படின்னு. இல்லை நான் ஏற்கனவே காமிச்சது தான். மினி ஆரஞ்சு, அத்திப்பழம் பழுக்க ஆரம்பிக்கிறது அத்தி, இது அப்படியே சாப்பிடலாம் நம்ம அலம்பிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சுக்குட்டி கீரை தானேவே வந்திருக்கு. சரி வரட்டுன்னு விட்டுட்டேன், நல்லது இல்லவா உடம்புக்கு, வரட்டுன்னு விட்டுருக்கேன். இதெல்லாம் மல்லி வந்து திருப்பி துளுக்க ஆரம்பிக்கிறது. மல்லி முல்லைங்க ஒரு கத்திரிக்காய் போட்டிருக்கேன்.
முருங்கை மாதுளை நிறைய பூ விட்டு காய்க்க ஆரம்பிக்கிறது. இப்போ ஒரு காய் பிடிச்சிருக்கு. முன்னாடி நிறைய வந்து காய்ச்சது இது. திருப்பி இப்போ துளுத்து திருப்பி சிலதெல்லாம் விழுந்துடும், சிலதெல்லாம் பிடிச்சி இப்போ வர ஆரம்பிக்கிறது. அதில் ஒன்று வந்து நல்லா பிடிச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. இதில் எதுவும் இல்லை, எடுத்துட்டேன் அதை நான். இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா, அதிலே ஒரு இது தானாகவே வருது பாவைக்காய். இது விதை நம்ம உரம் போட்டதுலேருந்து விதை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு பாவைக்காய் செடி வருது. இதிலே சுற்றி வரட்டும், நம்ம வெளியே இது பண்ணலான்னு விட்டுருக்கேன். முருங்கை இதெல்லாமும் கத்திரிக்காய் போட்டு விட்டேன். இங்கே ஒரு மாதுளை, இங்கே ஒரு மஞ்சள், எல்லாம் குரோட்டன்ஸ் தான். அவ்வளோதான். இது வந்து ட்ராகன் ஃப்ரூட்டு. எப்போவாது தான் இது வந்து பழம் வரும் இதுலேருந்து. ஏற்கனவே நான் 2 தடவை காமிச்சிருக்கேன். ரொம்ப இருக்கு, நான் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான் நம்மளோட மாடித்தோட்டத்தோட அப்டேட்டு. இப்போ சூப்பராகவே வந்து நமக்கு காய்கள்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஒன்று ஒன்று பெருசாக அறுவடை பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி இதுக்கு உரங்கள் கொடுக்குறதையும் நான் வந்து உங்களுக்கு போடும்போது காட்டுறேன், கொடுக்கும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக் உங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.